வணக்கம் நண்பர்களே, பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். ஜூலை பதினொன்று அன்னைக்கு வந்து இரண்டு ரயில் இன்ஜின்களை இயக்கி வந்து பாம்பன் பாலத்தோட ஒரு சோதனை மேற்கொண்டாங்க. அந்த ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வந்து அப்போ வந்து அவைலபிளாக இல்லைங்கிறனால நம்மளால் வந்து ஒரு ஒரு கிளியரான வீடியோ உங்களுக்கு வழங்க முடியல. ஸோ இது வந்து இரண்டாம் இரண்டாவது சோதனை தான். முதல் சோதனை, அதாவது முதல் சோதனைன்னு வச்சுக்கோங்க, இரண்டாவதாக சென்ற ரயில் இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, என்னடா முதல் தடவை ரயில் இன்ஜின் எல்லாரும் சொல்கிறாங்க, நான் ஏன் ரெண்டாவது ரயில் இன்ஜின் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ முதல் ரயில் இன்ஜின் பாம்பன் பாலத்தில் பயணம் செஞ்சிருச்சு. அதோட வீடியோ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கிளியராக எடுத்து போட்டிருக்கோம். அந்த ரயில் இன்ஜின் ஏன் வந்துச்சு எல்லாமே. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்போ ஒரு சொல்கிறேன். அதுதான் டபிள்யூடிஜி த்ரீ ஏ பாம்பன் பாலத்தில் எலக்ட்ரிக்கல் போல்ஸை வந்து அங்கே நிப்பாட்டுறக்காண்டி வந்தது தான் அந்த ரயில் இன்ஜின் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அல்ல மூன்று மாதங்களுக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த ரயில் இன்ஜின் மண்டபம் பகுதியிலேருந்து பாம்பன் அந்த தூக்கு பாலம் இருக்குல்ல, அது வரைக்கும் பணிகள் நிறைவடைந்த வரைக்கும் வந்துருந்துச்சு. ஸோ இந்த ரயில் இன்ஜின் வந்ததுக்கப்புறம் இப்போதைக்கு அதிகாரிகள் முன்னிலையில் வந்து இரண்டு ரயில் இன்ஜின்களை பொருத்தி சோதனை பண்ணியிருக்காங்க. ஆனால் பாம்பன் பாலத்தில் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் பொருத்த வந்த ரயில் இன்ஜினுக்கும் இப்போ இயக்கப்பட்ட ரயில் இன்ஜினுக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டதுக்கப்புறம் பாம்பன் பாலத்தில் வந்து இஎம்டி வகை லோக்கோமோட்டிவ்ஸ் வந்து இது வரைக்கும் போனதே கிடையாது. பாம்பன் பாலமும் ஓய்வெடுக்க தொடங்கிருச்சு. The first time வந்து இஎம்டி லோக்கோமோட்டிவ்ஸை வந்து புதுசாக போட்ட பாலத்தில் வந்து இயக்கி சோதனை பண்ணியிருக்காங்க அதிகாரிகள் முன்னிலையில். ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரயில் இன்ஜின் போணுச்சுன்னு சொன்னேன்ல, அது வந்து லைட் இன்ஜின் தான். ஸோ அதில் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு ட்ராக்கில் வந்து போட்டிருக்காங்க. அந்த கடலில் போடப்பட்ட பாலம், அந்த பாலத்தில் வந்து ரயில் இன்ஜினே போனதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ரயில் இன்ஜின் போயிருக்குன்னா அந்த ரயில் இன்ஜினை ஓட்டுன ஓட்டுநர்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு டேட்டாவாக கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து இரண்டாம் கட்ட சோதனையாக தான் வந்து இந்த ரயில் இன்ஜினை இயக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து அனில்குமார் கூறியது என்னென்னா, இரண்டு மாதங்களில் பாம்பன் பாலத்தோட பணிகள் முடிக்கப்படும் சொல்லியிருந்தார். ஸோ அக்டோபர் மாதம் ரயில் போக்குவரத்து தொடங்கும் அப்படிங்கிறதான் அந்த ஒரு கணக்கு. நானும் உங்கள்கிட்ட சொன்ன அப்டேட்டில் ஸோ அக்டோபர் மாதம் தான் ரயில் போக்குவரத்து தொடங்கும், பயன்பாட்டுக்கு வரும்னு. ஸோ அது இப்போ வந்து அதிகாரியை வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ முதல் கட்ட சோதனை ஓட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்து வந்து என்ன சோதனை ஓட்டம்லாம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலம் ஃபுல்லாக பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் கரைப்பகுதி பாம்பன் தீவு பகுதிக்கு வந்து இந்த முதல் ரயிலானது இயக்கி சோதனை செய்யப்படும். கண்டிப்பாக ஒரு ரயில் இன்ஜின் தான் கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் பலதரப்பட்ட சோதனைகள், பலதரப்பட்ட ஆய்வுகள் முடிச்சதுக்கப்புறம் தான் ரயில் போக்குவரத்துக்காண்டி பாம்பன் பாலம் வந்து செயல்பாட்டுக்கு வரும். இந்த பாலம் வந்து கடல் மேலே அமைக்கப்பட்டுட்டு இருந்தாலும் இந்த பாலத்தில் வந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களை இயக்க முடியும்னு பாலத்தை கட்டிகிட்டு இருக்கல ஆர்விஎன்எல் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக எண்பது கிலோமீட்டர்லையும் ஒரு டெஸ்ட் ட்ரையல் ஓட்டுவாங்க. ஆனால் எண்பது கிலோமீட்டர் என்றைக்குமே ஓட்ட மாட்டாங்க. மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஆர் தேர்ட்டி தான் கொடுப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்பீட் லிமிட் இருக்கும். இந்திய மக்களின் ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது பாம்பன் பாலம் எப்போது திறக்கப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரயில்வேயும் பாம்பன் பாலத்தை திறக்க வந்து ரொம்ப வந்து வேகமாக செயல்பட்டு இருக்காங்க. ரொம்ப விரைவில் வந்து பாம்பன் பாலம் செயல்பாட்டுக்கு வர இருக்குது. ஸோ தொடர்ந்து அப்டேட் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாங்க. Thanks for வாட்சிங்.